தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோ வந்து நான் எங்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடுறேன். நான் வந்து பள்ளி படிக்கும்போது ஒரு படிப்பில் அந்த அளவுக்கு நாட்டம் இல்லாமல் இருந்தேன். அதாவது பிடிக்காத மாதிரி இருந்தேன். அதே மாதிரி தான் நான் பள்ளியும் 10ஆம் வகுப்பு கூட முடிக்கலை. அதுதான் உண்மையானதும் கூட. ஆனால் இன்றளவு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அரசியலில் வந்து ஒரு ஒரு ஸ்டார்டிங் லெவலில் இருக்கேன். இப்போ தான் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு இருக்கேன். தமிழ் தேசியம்னா என்னன்னு கற்றுக்கிட்டு இருக்கேன். திராவிடம்னா என்னன்னு உணர்ந்து தமிழ் தேசியம்னா என்னன்னு கற்றுக்கிட்டு இருக்கேன். தமிழ் தேசிய உணர்வு நமக்குள்ள இன்னும் எவ்வாறு அதிகப்படியாக இன்னும் செலுத்திக்கணும், எதிர்ப்பு அரசியலிலும் ஒரு நல்லது கெட்டது இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அளவு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதற்கு காரணம் வந்து நம்மை சுற்றி உள்ளது தான். ஏன்னா நம்ம சுற்றி எவ்வளோ அரசியல் நடக்குது என்னங்கிறத பார்க்குறோம். ரெண்டாவது இந்த ஃபோன்லேயும் நம்ம பார்க்குறோம், நல்லது கெட்டதுன்னு பார்க்குறோம். இதையும் கடந்து ஒரு இந்த ஃபோன்லாம் வராதுக்கு முன்னாடி வந்து நமக்கு முன்னாடி முன்னத்தியவர்கள்லாம் எப்படி எதை சார்ந்து செய்திகள் இதெல்லாம் பார்க்குறாங்கன்னு கேட்டாங்கன்னா செய்தித்தாள் ஊடக வழியாக தான் பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. அப்படி ஒன்று தான் புக்கும் புத்தகமும் இருக்குது. நிறைய உங்களுக்கே தெரியும், நிறைய நிறைய தலைவர்கள் வந்து சிறையில் இருக்கும்போது புத்தகம் எழுதியிருப்பாங்க. நிறைய தலைவர்கள் வந்து சிறையில் இருக்கும்போது புத்தகம் வாசிச்சிருப்பாங்க. அது வந்து ஒரு அறிவு சார்ந்த இதாக தான் இருந்திருக்கு புத்தகம்ங்கிறது அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும். இப்போ நானும் அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட், அதாவது ஒரு ஒரு படிக்கட்டு எடுத்து வச்சிருக்கேன் புத்தகம் படிக்கலாம் அப்படின்னு. அதுல ஒரு முதல் படியா வந்து ஒரு புத்தகம் வாங்கியிருக்கேன். அது என்ன புத்தகம்னா இந்த புத்தகம் தான். இது வந்து அந்த புத்தகத்தில் இருக்கிற பேரை எனக்கு சொல்றதுக்கே ஒரு மாதிரி உணர்வுபூர்வமாக தான் இருக்கு. பிரபாகரன் வாழ்வும் மரணமும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை பார்க்கும்போதே எனக்குள்ள ஒரு அளவு கடந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில் சொல்லணும்னா. ஸோ அந்த மாதிரி இருக்கு. ஒரு சில பக்கங்கள் நான் படித்தேன். ஒரு இன்னும் என்னை மெருகேற்றிக்கணும்னு அப்படின்னு தோணுது. அதை கண்டிப்பாக நான் செய்வேன். நிச்சயமாக தமிழ் தேசியத்திற்கு தலைவர் என்ன நான் வந்து தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற பிரபாகரனுக்கும் 100 விழுக்காடு நான் உண்மையாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், இருப்பேன். எந்த இடத்துலையும் நான் பின்வாங்க மாட்டேன். என் தலைவன் மாதிரி உறுதியாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பாக நிச்சயமாக இருப்பேன். அதே மாதிரி நான் ஏன் பிரபாகரன் அவர்களை வந்து தலைவனாக ஏற்றிருக்கேங்கிறதையும் நான் இந்த இடத்துல சொல்றேன். பல காரணங்கள் உண்டு. அதுல ஒரு சிலதை நான் சொல்றேன். ஒரு காலகட்டத்துக்கு மேல தன்னை சார்ந்தவர்களை இழந்து, தன்னை சுற்றியுள்ளவர்களை இழந்து, தனது நண்பர்களை இழந்து, தனது குடும்பத்தை இழந்து, ஒரு இன்னும் விளிம்புக்கு போய் தன்னையே இழந்து தன் இனத்துக்காகவும் தன் தாய் மண்ணிற்காகவும் போராடியவர் தான் திரு மேதகு பிரபாகரன். அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டதில் அளவற்ற பெருமை கொள்கிறேன். அதே மாதிரி நீங்களும் நிறைய புத்தகங்கள் படிங்க. என்னதான் நம்ம போன்ல வந்து அங்கங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலும் ஒரு புத்தகம் சொல்றதே வேற. இதை வந்து நான் உணர்ந்து நான் சொல்றேன். ஒரு சில பக்கங்கள் படிச்சதுலயே எனக்கு வித்தியாசம் தெரிஞ்சது. நீங்களும் நிறைய புத்தகங்கள் படிங்க, வாழ்க்கையை மெருகேத்துங்க. உங்களை சுற்றி உள்ள அரசியலை இன்னும் தெளிவாக சிந்தித்து செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.